அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோரோட வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களிலிருந்து இந்த நாளிலே தேவ அன்பை குறித்த அந்த தியானத்தை நாம் தொடரப்போகிறோம். வாசிக்க கேட்கலாம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10 வசனங்கள்.
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிற கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த வாரத்திலிருந்து ரோமர் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து இந்த 10வது வசனம் வரைக்கும் இருக்கிற இந்த வசனங்களை தியானிக்க ஆரம்பித்தோம். என்ன பின்னணியிலே நாம் இந்த சத்தியத்தை தியானித்து வருகிறோம்? பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாம் வாழ்விலே உபத்திரவங்களை கடந்து போகும்போது பாருங்க, நாம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உபத்திரவம் வரும்போது பாருங்க, அந்த உபத்திரவம் என்ன செய்கிறதா, ஆவியானவர் அந்த நேரத்தில் நமக்குள்ளே எதை உண்டாக்குகிறாரா? உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறதென்று நாம் என்ன செய்கிறோமோ அறிந்திருக்கிறோமா. அதனால் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாம் வாழ்க்கையிலே கஷ்டங்கள் உபத்திரவங்களை நாம் சந்திக்கும் போது பாருங்க, ஆவியானவர் அந்த நேரத்திலே நமக்குள்ளே எப்படி கிரியை செய்கிறார்? அந்த நேரத்திலே நமக்குள்ளே பொறுமையை அவர் என்ன செய்கிறாராம், உண்டாக்குகிறாராம். எதற்காக நாம் இதுக்கு முன்னே தியானித்தோம், எப்படி நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆவியின் கனியாகிய அந்த தெய்வீக குணங்கள், அந்த சுபாவங்களிலே நாம் வளர வேண்டியது, அதிலே தேறினவர்களாய் மாற வேண்டியது.
அதிலே அந்த சுபாவத்திலே நடப்பதிலே நன்றாக பழகினவர்களாக நாம் மாறுவது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அதற்காகத்தான் ஆவியானவர் என்ன செய்கிறார்? உபத்திரவத்தின் நடுவிலே நமக்குள்ளே பொறுமை என்ன செய்கிறார்? உண்டாக்குகிறார். இப்பொழுது இந்த வாழ்விலே கர்த்தர் நம்மை சில பொறுமையின் காலங்களுக்குள்ளாக, காத்திருப்பு காலங்களுக்குள்ளாக நம்மை நடத்தும் போது பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாம் பொறுமையாக காத்திருக்கிற காலங்களிலே அநேக வேளைகளில் பாருங்க, நம்முடைய விசுவாசம் பரீட்சிக்கப்படுகிறது. விசுவாசத்தை விட்டு வழுவி விலகி போவதற்கு நாம் அதிகமாக சோதிக்கப்படுகிறோம். அப்போது இப்படி பொறுமையாய் நாம் காத்திருப்பு காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, உபத்திரவத்தின் நடுவிலே காத்திருப்பு நாட்களிலே நடக்கும்போது நாம் நம்முடைய விசுவாசத்திலே வழுவி போகாதபடிக்கு காக்கப்பட வேண்டும். இரண்டாவது, விசுவாசத்தில் நம்ம என்ன செய்யணும்? பலப்படவும் வேண்டும். இப்படியாக பொறுமையின் நாட்களிலே நாம் விசுவாசத்திலே வழி விலகி போகாதபடிக்கு காக்கப்பட, விசுவாசத்திலே பலப்பட பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இப்போ நம்முடைய வாழ்விலே ஆவியானவர் என்ன செய்கிறாரா? அவர் நமக்குள்ளே இருந்து கொண்டு சிலுவையிலே இயேசுவின் மூலம், இயேசுவின் பாடுகளின் மூலம் வெளிப்பட்ட தேவ அன்பை குறித்த வெளிச்சத்துக்குள்ளே ஆவியானவர் நம்மை என்ன செய்கிறார்? நடத்துகிறார் என்று சொல்லி நாம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து என்ன செய்தோம்? கற்றுக்கொண்டோம். அதனால் ஆவியானவர் இப்போ பாருங்க நமக்குள்ள இருந்து கொண்டு சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவருடைய பாடுகளின் மூலமாக தேவன் நம்மேல் எந்த அளவுக்கு அன்பு கூர்ந்தார் என்பதை பாருங்க. நம்ம கடந்த வாரம் 6வது வசனத்திலிருந்து 8வது வசனத்தில் வரைக்கும் அந்த வசனங்கள்லேருந்து நம்ம என்ன செய்தோம்? முதலாவது கற்றுக்கொண்டோம். எப்படி நாம் பாவியாயிருக்கையில், பலனற்றவர்களாக இருக்கும்போதே கிறிஸ்து நமக்காய் சிலுவையில் மரித்தன் மூலமாய் தேவன் எப்படி நம்மேல் வைத்த அன்பை நமக்கு எப்படி விளங்கச் செய்தார் என்பதை குறித்து நாம் என்ன செய்தோம்? தியானித்தோம். இந்த நாளிலே பாருங்க, அந்த சிலுவையிலே இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளின் மூலம் பாருங்க தேவ அன்பு வெளிப்பட்டது. அந்த தேவ அன்பு இப்போ பாருங்க, நம்ம ரட்சிக்கப்பட்ட நாளில் நமக்குள்ளே எப்படிப்பட்ட மாற்றத்தை அது உண்டு பண்ணினது. நாம் ரட்சிக்கப்பட்ட நாளிலேயே அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நமக்குள்ளே உண்டாயிருந்தால் பாருங்க, அது நம்முடைய நிகழ்கால வாழ்வையும் எதிர்கால வாழ்வையும் மாற்றங்கள் எப்படி பாதிப்பை கொண்டு வருகிறது, எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டு பண்ணுகிறது என்பதை நாம் என்ன செய்ய போகிறோம்? பார்க்க போகிறோம்.
பாருங்க, முதலாவது 9வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே தேவ அன்பு நாம் ரட்சிக்கப்பட்ட நாளிலே எப்படிப்பட்ட மாற்றத்தை நமக்குள்ளே உண்டாக்கினது என்று சொல்லி முதலாவது என்ன செய்கிறது பாருங்க, இங்கே இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. என்ன கற்றுத்தருகிறது? நாம் ரட்சிக்கப்பட்ட நாளிலே என்ன நடந்துச்சா, சிலுவையிலே இயேசுப்பட்ட பாடுகளை நாம் விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டோமே. அப்படி ரட்சிக்கப்பட்ட போது என்ன நடந்துச்சு பாருங்கள் தேவ பிள்ளைகளே, பாவிகளாக இருந்த நம்மை தேவன் இயேசுவின் இரத்தத்தை கொண்டு நம்ம என்ன செய்திருக்கிறாரா, நீதிமானாக மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. இதைதானே நாம் இவ்வளவு நாட்களும் தெளிவாக தியானித்தோம். பாருங்க, நாம் ரட்சிக்கப்பட்ட நாளிலே என்ன ஆயிற்று? நாம் இயேசுவின் இரத்தத்தினால் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவுக்குள் நாம் நீதிமான்களாக என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அவருடைய இரத்தத்தினால், இயேசுவின் இரத்தத்தினால் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? ஒரு பாவியான மனுஷன் இன்றைக்கு இயேசுவின் இரத்தத்தினால் நீதிமானாக்கப்படுகிறது தான் தேவ பிள்ளைகளே ஒரு மிகப்பெரிய அற்புதமாக என்ன செய்கிறது இருக்கிறது. ஏனென்றால் பாவி என்றால் பாருங்க, அது பாவங்கிறது தேவனுக்கு முன்பாக சாதாரண காரியம் கிடையாது. ஏன்னா பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம். அப்போ பாவத்துக்கு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அந்த மனிதன் தேவ சமூகத்தை விட்டு நித்திய நித்தியமாய் அவன் துரத்தப்பட வேண்டும். தேவ சமூகத்தை விட்டு அவன் விலக்கப்பட்டு அவன் நரகத்துக்கு என்ன செய்யணும்? தள்ளப்படணும். அதுதான் பாவத்தினுடைய விளைவு பாருங்க. அப்போ அவ்வளோ பெரிய விளைவுகளை இயேசு நமக்காக சிலுவையில சுமந்து, நமக்காக இயேசு சிலுவையிலே பிதாவினிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டார். அதனால்தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். அப்போ நாம் தேவனிடத்திலிருந்து பிரிக்கப்பட வேண்டிய தண்டனையை அவர் சுமக்கிறாரு. பின்பு அவர் மரித்த பிறகு அவர் 3 நாட்கள் அவர் பாதாளத்தில் போய் என்ன செய்கிறார்? நமக்காக அந்த நரக வேதனைகளை அவர் அனுபவிக்கிறார். அனுபவித்து இப்படியாக அவைகளிலிருந்தெல்லாம் நமக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணி 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து பாருங்க, இப்போ நமக்கு பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை பாருங்க இந்த பாவத்தின் தண்டனையிலிருந்து எல்லாம் நம்மை மீட்டு இப்போ நம்மை நீதிமானாக என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். அப்போ இது ஒரு சாதாரண அற்புதம் இல்லை பாருங்க. ரட்சிக்கப்பட்ட நாளிலே இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் நமக்குள்ளே என்ன செய்கிறது? ஏற்படுகிறது. அப்போ தேவ பிள்ளைகளே, இப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு?
இப்படி சொல்லிட்டு அடுத்த காரியத்தை பாருங்க, இன்னொரு காரியத்தை சொல்கிறார். இந்த ரெண்டு வசனங்கள்லையும் அதான் நடக்கு. அதாவது கர்த்தர் என்ன சொல்கிறாரு, இந்த 9 வசனத்திலையும் 10வது வசனத்திலையும் ஆவியானவர் தேவ அன்பை குறித்த வெளிச்சத்தை நமக்கு இப்படி கற்றுத்தருகிறார் பாருங்க. எப்படி கற்றுத்தராரு? இந்த சின்ன காரியத்தையே தேவன் உனக்கு செய்திருப்பார்னா இந்த பெரிய காரியத்தை அவர் எப்படி செய்யாதிருப்பார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு? ஒரு ஒப்பிடுதல் மூலம் நமக்கு என்ன செய்கிறார்? தேவ அன்பை இந்த வசனங்கள்ல என்ன செய்கிறார்? விளங்க செய்கிறார் பாருங்க. எடுத்துக்காட்டுக்கு மற்ற இடத்துல இப்படிலாம் செய்கிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே இயேசு இப்படி சொல்கிறார்ல, பொல்லாதவர்களாகிய நீங்கள், அதாவது அதுக்கு முந்தின வசனங்களை சொல்கிறாரு, உங்களில் தகப்பன் யாராவது உங்கள் மகன் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பானோ, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ? யாரும் இப்படி செய்கிறதில்ல. அப்போ பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல இவளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்பவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா அப்படின்னு சொல்லி பாருங்க. இயேசு அங்கே ஒரு ஒப்பிடுதல் மூலமாக தேவ அன்பை என்ன செய்கிறார், அங்கே விளங்க செய்கிறார் பார்த்தீங்களா? அதே காரியத்தை தான் இங்கேயும் செய்கிறார். என்ன சொல்கிறாரு? கடந்த காலத்தில் நீ ரட்சிக்கப்பட்ட நாளில் என்ன நடந்துச்சு? பாவியாக இருந்த நீ அவரோட ரத்தத்தினால் நீதிமானாக்கப்பட்டுட்ட. இப்போ அதையே தேவன் செய்திருப்பார் என்றால் இப்போ என்ன செய்கிறாரு? எதிர்காலத்துக்குள்ளே கொண்டு போகிறார். எதிர்காலத்துக்குள்ளே என்ன கொண்டு போகிறாரு? நீங்கள் நீதிமானாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது என்னது? அதிக நிச்சயமாமே. தேவ அன்பை குறித்து நமக்கு கற்றுத்தராரு பாருங்க. கடந்த காலத்தில் தேவ அன்பு நம்மை நீதிமான் ஆக்கியிருக்க, அவருடைய ரத்தத்தினால் நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க, இப்போ இந்த தேவ அன்பு என்ன பண்ணுது? கடந்த காலத்தில் பாவியா இருந்த என்ன தேவ அன்பு இயேசு கிறிஸ்துவை கொண்டு என்னை நீதிமான் ஆக்கியிருக்கோன்னா, இப்போ தேவ அன்பினால் வருகிற எதிர்கால நிச்சயத்தை குறித்து, ரட்சிப்பின் நிச்சயத்தை குறித்து பேசுறாரு. என்ன சொல்றாரு? எதிர்காலத்துல வெளிப்பட போகிற அந்த கோபாக்கினைக்கு, தேவ கோபாக்கினைக்கு நீங்களாக நாம் அவராலே ரட்சிக்கப்படுவது என்னது? அதிக நிச்சயமாமே. எதிர்காலத்தில் என்ன தேவ கோபாக்கினை வெளிப்பட போகுது பாருங்கள் தேவ பிள்ளைகளே. நாம் சொல்லுகிறோம் அல்லவா, நாம் எல்லாரும் போதிக்க கேட்டிருக்கிறோம், எப்படி எதிர்காலத்தில் அந்தி கிறிஸ்து என்ற ஒருவன் வந்து எப்படி உலகத்தையே அவன் வந்து ஆட்சி செய்வான், அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அந்தி கிறிஸ்துவின் நாட்கள் என்பது அது என்ன நாட்கள்? வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் கடைசியில் வாசிக்கிறோம். அது வந்து தேவ கோபாக்கினை. அதாவது பாருங்க, அந்த அந்தி கிறிஸ்துவின் காலத்துக்கு முன்பாக பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரம் 16-18 வசனத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அந்தி கிறிஸ்துவின் காலத்துக்கு முன்பாக பாருங்க, இயேசு கிறிஸ்து ரகசிய வருகையின் மூலமாக அவர் வந்து அவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்களை எல்லாம் அவர் என்ன செய்வார்? எடுத்துக்கொள்வார். எடுத்துக்கொண்ட பிறகு பாருங்க, இந்த நாட்களில், இந்த கிருபையின் நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கேட்டும் அதை நிராகரித்தவர்கள் என்ன செய்ய போகிறாங்க? ஆண்டவரை நிராகரித்தது நிமித்தமாய் அவர்கள் தேவ கோபாக்கினை என்ன செய்ய போகிறார்கள்? அனுபவிக்க போகிறார்கள். அதை தான் நாம் அந்தி கிறிஸ்துவின் காலம் என்று என்ன செய்கிறோம்? சொல்லுகிறோம். அப்போது தேவ கோபாக்கினை முதலாவது அந்த நாட்களில் வெளிப்பட போது, பின்பு முடிவிலே நாம் வெளிப்படுத்தலில் பார்த்தீங்கன்னா 21ஆம் அதிகாரத்தை வாசிக்கும்போது அங்கே நாம் பார்க்கிறோம் பாருங்க, கர்த்தரை நிராகரித்தவர்களெல்லாம் அக்கினியும் கந்தவும் நிறைந்த எரிகிற அக்னி கடலிலே என்ன செய்வார்கள்? தள்ளப்படுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நித்திய நித்தியமாய் பாருங்க நரகத்திலே வாதிக்கப்படும்படி பாருங்க, முடிவிலே ஆண்டவரை நிராகரித்தவர்கள் எல்லாம் அந்த அக்னி கடலிலே, நரகம் என்னும் அக்னி கடலிலே தள்ளப்படுவார்கள் அல்லவா? அதுதான் நிரந்தர தேவ கோபாக்கினுடைய வெளிப்பாடு பாருங்க. கர்த்தரை இயேசுவை நிராகரித்ததுக்காக நிரந்தரமாக ஜனங்கள் என்ன செய்வார்கள்? அங்கே நரகத்திலே வாதிக்கப்படும்படி அங்கே நிரந்தரமாய் தள்ளப்படுவார்கள். அதுதான் பாருங்க தேவ கோபாக்கினை வெளிப்பாடினுடைய முடிவாக என்ன செய்கிறது இருக்கிறது. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்தி கிறிஸ்துவின் நாட்களில் வெளிப்படும் அந்த தேவ கோபாக்கினையிலிருந்தும் பின்பு முடிவில் எல்லாம் முடிந்த பிறகு நியாய தீர்ப்பு கர்த்தர் எல்லாருக்கும் உரிய நியாய தீர்ப்பை கொடுத்து அவரை நிராகரித்தவர்கள் எல்லாம் என்ன செய்வாங்க? அக்கினி கடலில் தள்ளப்படுவார்கள் அல்லவா? நிரந்தரமாக தேவ சமூகத்தை விட்டு விலக்கப்படுவார்கள் அல்லவா? அந்த தேவ கோபாக்கினை இப்படியாக எதிர்காலத்தில் வெளிப்பட போகும் அந்த தேவ கோபாக்கினையிலிருந்து இப்போ வேதம் சொல்லுது, கடந்த காலத்தில் உங்களை நீதிமான் இயேசுவின் ரத்தத்தினால் தேவன் உங்களை நீதிமானாக்கி இருப்பார் என்றால், இப்பொழுது எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையை தராரு. வரப்போகும் இனி வெளிப்பட போகும் தேவ கோபாக்கினையிலிருந்து நீங்கள் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுதான் தேவ அன்பு. தேவ பிள்ளைகளே, தேவ அன்பு என்ன பண்ணுது? எனக்கு கடந்த காலத்தை குறித்த நிச்சயத்தை தர மட்டும் இல்லை, எதிர்காலத்திலேயும் நான் தேவ கோபாக்கினையிலிருந்து ரட்சிப்பை அனுபவிப்பேன் என்ற ஒரு அதிக நிச்சயத்தை எனக்கு என்ன செய்கிறது? தருகிறது. பாருங்க, அந்த நம்பிக்கை எனக்குள்ள என்ன செய்கிறது? தருகிறது.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதுதான் தேவ அன்பின் வெளிப்பாடு. பாருங்க, இதுதான் சிலுவையில் வெளிப்பட்ட தேவ அன்பு. இந்த தேவ அன்பு கடந்த காலத்தில் என்னை பாவியாக இருந்த என்னை நீதிமான் ஆக்கினது மட்டும் இல்லை, இனி வரப்போகும் தேவ கோபாக்கினிலிருந்து அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை நிச்சயிக்கிறது, அதிக நிச்சயமாய் ரட்சிக்கிறது. இது 9வது வசனத்தில் தேவ அன்பை குறித்த வெளிப்பாடை பார்க்கிறோம். இப்போ 10வது வசனத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு ஒப்பிடுதல் மூலமாக தேவ அன்பு நமக்கு கொடுக்கிற ஒரு நிச்சயத்தை குறித்து இங்கே வசனம் பேசுகிறது பாருங்க. முதலாவது என்ன சொல்றாரு? 10வது வசனத்தில் வாசிக்க கேட்போம். 10வது வசனம்
நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரரின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே இரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
பாருங்கள் தேவ பிள்ளைகள், இப்போ என்ன சொல்றாரு? நாம் தேவனுக்கு என்னது சத்துருக்களாக இருந்தோம். சத்ருவாக இருந்த நம்மளை இப்போ தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? குமாரனுடைய மரணத்தினாலே நம்மை அவரோடு என்ன செய்திருக்கிறார்? ஒப்புரவாகும்படி செய்திருக்கிறார். அதாவது என்ன அர்த்தம்? குமாரனுடைய மரணம் என்ன பண்ணியிருக்குது? நாம் தேவனிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டிருந்தோம். நமக்கு தேவனுக்கு இப்போ உறவே இல்லை. ஆனால் குமாரனுடைய மரணம், இயேசுவினுடைய மரணம் என்ன பண்ணிருச்சு? நம்மை தேவனோடு மறுபடியும் இணைத்து விட்டது. நம்மை மறுபடியும் தேவனோடு நமக்கு ஒரு உறவை என்ன செய்து விட்டது? குமாரனுடைய மரணம் உண்டு பண்ணி விட்டது. ஹல்லேலூயா! இப்போ நமக்கு தேவனோடு ஒரு உறவு உண்டாகி நாம் அவருடைய பிள்ளைகளாக என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய மகன்களாக மகள்களாக என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். இது எப்படி நடந்துச்சு? குமாரனுடைய மரணத்தினாலே. அப்போ யோசிச்சு பாருங்க, இயேசுவினுடைய மரணமே இவ்வளோ ஒரு மாற்றத்தை என் வாழ்க்கையிலே கடந்த காலத்தில் என்ன செய்தது? உண்டு பண்ணிட்டு. கடந்த காலத்தில் உண்டான அந்த மகிமையான ரட்சிப்பை குறித்து பேசுது. கடந்த காலத்தில் நான் ரட்சிக்கப்பட்ட போது என்னாச்சு? நான் தேவனை விட்டு பிரிந்திருந்தேன். ஆனால் குமாரனுடைய மரணம் என்னை என்ன செய்து விட்டது? தேவனிடத்தில் இணைத்து விட்டது. தேவனோடு என்னை ஒப்புரவாக்கி விட்டது. குமாரனுடைய மரணமே இதை செய்திருக்குமானால் இப்போ பாருங்க, கடந்த காலத்தில் இயேசுவின் சிலுவை பாடுகள் மூலம் எனக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உண்டாச்சு. அப்போது இப்போ நீங்கள் கேட்கலாம், கடந்த காலத்தில் இயேசுவின் பாடுகள் மூலம் இப்படி ஒரு நன்மை உண்டாயிருச்சு, ரைட், அது ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு தருகிறது. 9வது வசனத்தில் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையும், எப்படி கோபாக்கினைக்கு நீங்களாக நான் ரட்சிக்கப்படுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையும் என்கிட்ட சொல்லிட்டீங்க, சந்தோஷம்தான். ஆனால் இன்னும் ஒரு கேள்வி வரும், அப்போ நிகழ்கால வாழ்க்கையில் எனக்கு என்ன நிச்சயம் இருக்குது தேவ அன்பின் மூலமாக? ஏன்னா நிகழ்கால வாழ்வில் ஒவ்வொரு நாளும் உபத்திரவத்தை இப்போ தானே சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் இந்த உலக வாழ்வில் பாவ சோதனைகள், வியாதி போராட்டங்கள், பண விஷயத்தில் பிரச்சனைகள், வேலை ஸ்தலத்தில் சவால்கள், மனுஷர்களால் வரும் பிரச்சனைகள், இந்த பூமியில் பொதுவாக வாழ்கிறதுனால வருகிற சவால்கள், பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உபத்திரமும் சாபங்களும் பாவ போராட்டமும் வருதே, இதன் மேலே எனக்கு ஜெயம் உண்டு என்ற இந்த நிகழ்கால வாழ்க்கை குறித்த ஏதாவது நம்பிக்கை தேவ அன்பு எனக்கு தருதுன்னா தருது பாருங்க. அதை பற்றி தான் அது பேசுது. அப்போது கடந்த காலத்தில் தேவன் நம்மை நாம் ரட்சிக்கப்பட்ட போது குமாரனின் மரணத்தை கொண்டு நம்மை அவரோடு ஒப்புரவாக்கியிருப்பார் என்றால், இப்போ பாருங்க இந்த வசனத்தின் பின்பகுதி சொல்லுது, ஒப்புரவாக்கப்பட்ட பின், இப்போ எனக்கு தேவனோடு உறவு உண்டாகிவிட்டபடியால், நாம் தேவனுடைய மகன்களும் மகள்களுமாய் மாறிவிட்டபடியால், இப்போ இயேசு மரித்த பின் அப்படியே அவர் கல்லறையிலே இருந்து விடலை, அவர் மூன்றாம் நாள் என்ன செய்தார்? உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த அவர் இப்பொழுது பிதாவின் வலது பார்சத்தில் வீற்றிருந்து நமக்காக அவர் என்ன செய்கிறார்? வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறபடினால் இப்போ வசனம் சொல்லுது பாருங்க, ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே, அதாவது இப்போ இயேசு உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் ஜீவன் இப்போ நமக்குள்ளே இருக்கிறபடினால் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக இப்போ வசனம் இங்கே சொல்லுது பாருங்க, அவருடைய ஜீவனாலே அன்றாட வாழ்விலே நாம் சந்திக்கும் பாவ சோதனையின் மேல், நாம் சந்திக்கும் போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதி பிரச்சனைகள், இன்னும் பல எல்லா போராட்டங்களிலிருந்து நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா! எப்படிப்பட்ட நம்பிக்கை பார்த்தீங்களா தேவ பிள்ளைகளே? தேவ அன்பை குறித்த வெளிச்சத்தை பாருங்க. தேவ அன்பு நமக்கு கடந்த காலத்தை குறித்த நிச்சயத்தை தருகிறது, நிகழ்காலத்தை குறித்த ஒரு நம்பிக்கையை தருகிறது, எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையும் என்ன செய்கிறது? தருகிறது. பாருங்க, கடந்த காலத்தில் நாம் பாவியாக இருந்த நாம், தேவனுக்கு சத்துருக்களாக இருந்த நாம் நீதிமானாக்கப்பட்டு தேவனோட ஒப்புரவாக்கப்பட்டோம். அது கடந்த காலத்தில் எனக்கு ஏற்பட்ட ஆசீர்வாதம், நம்பிக்கையின் நிச்சயம். ஓ, நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கேன், தேவனோடு எனக்கு உறவு இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாச்சு. இது நிகழ்காலத்திலும் எனக்கு என்ன செய்கிறது? நம்பிக்கையை தருகிறது. இப்போ நான் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கனால நிகழ்காலத்திலே உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் மூலமாக நான் எல்லா பாவ போராட்டத்திலிருந்து, எல்லா பிரச்சனை, போராட்ட, வியாதி, இன்னும் பண பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து, நான் பிசாசினால் வருகிற போராட்டத்திலிருந்து நான் ரட்சிக்கப்படுவது என்னது? அதிக நிச்சயம். அது மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் வெளிப்பட போகும் தேவ கோபாக்கினையிலிருந்தும் நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே தேவ பிள்ளைகளே. இதுதான் இயேசுவின் மூலமாக சிலுவையில வெளிப்பட்ட தேவ அன்பு. இதுதான் தேவ அன்பு தேவ பிள்ளைகளே. நீங்கள் இந்த பூமியிலே மனுஷனோட பாவத்தினால் வருகிற எல்லா விளைவுகளிலிருந்தும் ரட்சிப்பை அனுபவிப்பது அதிக நிச்சயம் தேவ பிள்ளைகளே. இதுதான் இயேசுவின் மூலமாக சிலுவையிலே வெளிப்பட்ட தேவ அன்பினோட மகிமை. பாருங்க, இதை புரிந்து கொள்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம் பாருங்க. எபிரேயருக்கு நாம் செல்வோம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, 11ஆம் அதிகாரத்தில் பாருங்க, எப்படி நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறதுனால கோபாக்கினைக்கு நீங்களாக ரட்சிக்கப்படுவோம்னு சொல்லி வசனம் சொல்லுதுல, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம் பாருங்க. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் இப்பொழுது 28வது வசனத்தை வாசிக்கலாம்.
விசுவாசத்தினாலே முதற்பேறானவைகளை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடாதபடிக்கு அவன் பஸ்காவையும் இரத்தம் பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலே பாருங்க, அங்கே எகிப்தின் மேல் அவர்கள் இஸ்ரேல் ஜனங்களை 400 வருஷம் அடிமைப்படுத்தி அவர்களை கொடுமையாய் நடத்தினது மூலம் இப்போ பாருங்க, கர்த்தர் வந்து பார்வோனை இஸ்ரேல் ஜனங்களை விட சொல்கிறாரு. ஆனால் பார்வோன் விடமாட்டேன்னு சொல்கிறான். அதனால் இப்போ தேவ கோபாக்கினை பாருங்க எகிப்தின் மேல் என்ன செய்யப்பட்டது? ஊற்றப்பட்டது. இப்போது பாருங்க, ஊற்றப்பட்ட போது இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்யலை? அந்த கோபாக்கினையினால் பாதிக்கப்படவே இல்லை. அவர்கள் காக்கப்பட்டார்கள். எப்படி காக்கப்பட்டாங்க? அதனுடைய ரகசியத்தை தான் இங்கே வசனம் சொல்லுது. என்ன நடந்துச்சு அங்கே? மோசேயின் தலைமையில் அந்த இஸ்ரேல் ஜனங்கள் பாருங்க, ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிட்டு அதை தங்களுடைய வீட்டின் நிலைக்கால்களில், தங்களுடைய வீட்டின் கதவுகளினுடைய அந்த நிலைக்கால்களின் மேற் சட்டத்தில் அதை பூசின போது என்னாச்சு? எகிப்து தேசத்தில் உள்ள எல்லா குடும்பத்தினுடைய முதல் பிள்ளை என்ன செய்யப்பட்டது? சங்கரிக்கப்பட்டது. எல்லாம் முதல் பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனார்கள். பார்வோனுடைய முதல் பிள்ளையிலேருந்து எல்லா குடும்பத்தினுடைய முதல் பிள்ளைகளும் மரணத்தை சந்தித்தார்கள். அப்படியாக தேவ கோபாக்கினை எகிப்தின் மேல் ஊற்றப்பட்டது. ஆனால் அந்த கோபாக்கினை எகிப்தின் மேல் ஊற்றப்பட்ட போது இஸ்ரேல் தேசத்தில் எந்த பிள்ளையும் என்ன செய்யலை? மரிக்கலை. காரணம் என்ன? அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால இந்த இஸ்ரேல் ஜனங்கள் நீதிமானாக்கப்பட்டதின் மூலமாக பாருங்க, அன்றைக்கு வெளிப்பட்ட தேவ கோபாக்கினைக்கு நீங்களாக என்ன செய்தார்கள்? ரட்சிப்பை அனுபவித்தார்கள். ரட்சிப்பை அனுபவித்தார்கள் பாருங்க. இதுதான் தேவ அன்பு. அது மட்டும் இல்லை பாருங்க, இதே எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் பார்க்கும்போது நோவாவை குறித்து சொல்லுகிறது. நோவா தற்காலத்திலே பாருங்க காணாதவைகள் குறித்து தேவ எச்சரிப்பை பெற்ற போது பாருங்க, அவனும் அவன் குடும்பமும் ரட்சிக்கப்படும்படி பாருங்க, வெளிப்பட போகிற தேவ கோபாக்கினை, உலகமெல்லாம் வெள்ளத்தினால் அழிக்கப்பட போகிற ஒரு தேவ கோபாக்கினை வெளிப்பட போது பாதுகாக்கப்படும்படி தேவனோட வழி நடத்தின்படி பாருங்க, நோவா ஒரு பேழையை செய்து அந்த பேழைக்குள் பிரவேசித்து பாருங்க, நோவாவும் அவன் குடும்பமும் தேவ கோபாக்கினையிலிருந்து என்ன செய்கிறார்கள்? அவர்கள் அதுக்கு நீங்களாக ரட்சிப்பை அனுபவிக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? ஆதியாகமம் 6ல் நம்ம பார்க்குறோம், நோவாவுக்கு தேவனுடைய கண்களில் என்ன செய்தது? கிருபை கிடைச்சது. அப்போ கிருபையினாலே அவர் பாருங்க, ஆட்டுக்குட்டியான ரத்தத்தினால் நீதிமானாக்கப்பட்டதுனால பாருங்க, வரப்போக கோபாக்கினிக்கு நீங்களாக அவர் என்ன செய்கிறாரு? ரட்சிப்பை அனுபவிக்கிறார், ரட்சிப்பை அனுபவிக்கிறார். அது மட்டும் இல்லை பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அடுத்தது 10வது வசனம் சொல்லுது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாக இருக்கையில் நாம் என்னது தேவனோட ஒப்புரவாக்கப்பட்டதுனால அடுத்தது அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமேன்னு வாசிக்கிறோம். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு யார்? பவுல் தான் பாருங்க. பவுல் பாருங்க, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி தேவனுக்கு சத்துருவாக இருந்தார். அவருடைய திருச்சபையை அவர் மிகவும் உபத்திரவப்படுத்தினார். அநேகரை சிறைச்சாலைக்குள்ளே அடைத்தார், அநேகரை பயங்கரமாக உபத்திரவப்படுத்தினார். ஆனால் இப்போ தீமோத்தேயுல அவர் சொல்லும் போது சொல்கிறாரு, பெரிய பாவியாக இருந்த என்ன ரட்சிக்கிறதுக்கு தான் இயேசு என்ன செய்தார், வெளிப்பட்டாருன்னு சொல்லி பாருங்க. அவர் தேவனுக்கு சத்ருவாக இருந்தபோது அவர் குமாரனின் மரணத்தினால ஒப்புரவாக்கப்பட்ட பின்பு பாருங்க, அதுக்கடுத்த ஒரு ஊழியம் செய்யும்போது பவுல் பாருங்க 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் அவர் அனுபவித்த எல்லா போராட்டங்களையும் பற்றி பேசுகிறாரு. ஆனால் அந்த எல்லா போராட்டங்களுக்கும் நீங்களாக அவர் ரட்சிப்பை, தன்னுடைய உபத்திரத்துக்கு நீங்களாக அவர் ரட்சிக்கப்பட்டு பாருங்க, அவர் வெற்றிகரமாக ஓட்டத்தை முடித்தார் பாருங்க. அப்போது பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதுதான் தேவ அன்பு. அப்போது இந்த தேவ அன்பை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள், உபத்திரவத்தை அனுபவிக்கும், கஷ்டத்தை அனுபவிக்கும் போது, அந்த நடுவில் தேவன் உங்களுக்குள்ளே பொறுமையை உண்டாக்கும் போது இந்த அன்பை தியானிங்க. அவர் நீங்கள் பாவியாக இருக்கும்போது அவர் உங்களுக்காக மரித்த அந்த அன்பை தியானிங்க. அந்த அன்பை தியானிக்கும் போது பாருங்கள் தேவ பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் பலப்படும். உங்கள் விசுவாசம் காக்கப்படுறது மட்டும் இல்லை, உங்கள் விசுவாசத்தில் பெரிய வளர்ச்சியும் அனுபவிப்பீங்க. அதன் மூலம் பாருங்க, அந்த ஏற்ற சமயம் வரும்போது கர்த்தர் உங்களை அந்த கஷ்டம் உபத்திரவத்திலிருந்தும் பரிபூர்ணமாய் விடுதலையை தருவார். நாம் ஜெபித்து முடிக்கலாம். அன்புள்ள பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறப்பா, நாளிலே கேட்ட இந்த அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி. தேவ அன்பு எப்படி கடந்த காலத்தில் எங்களுக்கு நம்பிக்கையை தந்தது, நிகழ்காலத்தில் எப்படி நம்பிக்கையை தருகிறது, எதிர்காலத்திலையும் எங்களுக்கு பெரிய நம்பிக்கையை தருகிறது என்று குறித்து பார்த்தோமே. இந்த தேவ அன்பை உடைய பிள்ளைகள் தியானிக்கட்டும் ஆண்டவரே. எப்படி நாங்கள் நீதிமானாக்கப்படுகிறோம், எப்படி கோபாக்கினீங்களா ரட்சிக்கப்படுறோம், எப்படி இயேசுவின் உயிர்த்தெழுதலினாலே நாங்கள் அன்றாட வாழ்க்கையில் எப்படி ரட்சிப்பை அனுபவிக்கிற அந்த தேவ அன்பெல்லாம் தியானித்து இந்த வசனங்களினால் உடைய பிள்ளைகள் விசுவாசத்திலே ஸ்திரப்பட்டு பலப்பட்டு ஆண்டவரே, காத்திருப்பு காலத்திலே அவர்கள் வழுவி போகாதபடி இந்த வசனத்தினால் காக்கப்பட்டு ஆண்டவரே, இந்த வசனத்தினால் வருகிற விசுவாசத்தினால் எல்லா உபத்திரங்கள் மேல் ஜெயம் பெற்று எல்லாவற்றிலிருந்தும் அவர்கள் விடுதலை அனுபவித்து உம்முடைய நாமத்தை உம்முடைய பிள்ளைகள் மகிமைப்படுத்த உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்க. அப்படி செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன் நினைவு போட்டுக்கிறேன். இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமென்.